Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பண்ண போகிற ஒரு ரெசிபி என்னென்னா புளி உப்புமா. புளி உப்புமா சூப்பராக அட்டகாசமான ட்ரெடிஷ்னல் உப்புமானா சொல்லலாம். அந்த காலத்தில் வயசானவங்களை அடிக்கடி பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு உப்புமான்னு கூட சொல்லலாம். முதல்ல நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து போட்டுட்டு மஞ்சள் பொடியை போட்டு உப்பு போட்டு புளிக்கரைசல் அப்படி கரைச்சி வச்சு அப்படி போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு கொண்டு வரணுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஊறட்டும், நம்ம அப்புறம் பண்ண ஆரம்பிக்கலாம். பண்ண ஆரம்பிச்சிருவோம் வாங்க. அப்படியே தேங்காய் நல்லெண்ணெயை விட்டு அப்படியே கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் அப்படியே தாளித்து கொட்டி கருவேப்பிலை வாசனைக்கு போட்டு பெருங்காயத்துறை அப்படியே வாசனைக்கு போட்டுட்டு அப்புறம் மோர் மிளகாய் வச்சுருக்கேங்க, அதையும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே மொறு மிளகா போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சு வச்ச மாவை அதில் ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் கலர்னா அப்படியே கொஞ்சம் நேரத்தில் அப்படியே உதிர் உதிராக சூப்பரான அட்டகாசமான உப்புமா ரெடி ஆகிடும். பாருங்கள் எப்படி ரெடி ஆகுறதுன்னு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. அந்த காரசாரமான மிளகா புளிப்பு இது இருந்தாலே போதும். உண்மையாலே வேறு லெவலாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உப்புமா பாருங்கள், செம்மையாக சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்து விட்டது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அப்படியே பூ பூவாக மலைச்சாரல் மாதிரி அப்படியே உதிர் உதிராக கொஞ்சம் நேரத்தில் ஆகிடும். சூப்பராக அட்டகாசமான உப்புமா, புளி உப்புமா ரெடி. நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.